தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் நாட்டிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர், நீங்கள் பிறந்த உங்களுடைய தாய் மண்ணான தமிழ்நாட்டிற்கு உங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள், செய்ய போகிறீர்கள், செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் விஜய் தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். இந்நிலையில் கட்சியின் சின்னம் பற்றி கட்சித் தலைவர் விஜய், அகில இந்திய விஜய் மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளுடன் தீவிரமாக ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜார்க்கண்டில் சம்பாய் சோரன் தலைமையிலான அரசு பெரும்பான்மையை நிரூபிக்க ஆளுநர் CP Radhakrishnan உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் சம்பாய் சோரன் அரசு வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் முதல்வர் பதவியை தக்க வைத்தார் சம்பாய் சோரன். பாஜக அல்லாத மாநிலங்களுக்கு நிதி பகிர்வதில் ஓரவஞ்சனை காட்டப்படுவதாக காங்கிரஸ் மக்களவை குழு தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி குற்றம் சாட்டினார். இதற்கு மக்களவையில் பதிலளித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு நிதி வழங்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நான் அல்ல, நிதிக்குழுதான் என்று குறிப்பிட்டுள்ளார். மாலத்தீவு பாராளுமன்றம் இன்று கூடியது. அப்போது பாராளுமன்றத்தில் பேசிய முகமது மொய்சு, எந்த ஒரு நாடும் எங்களது நாட்டின் இறையாண்மையில் தலையிடுவது அல்லது குறைந்து மதிப்பிடுவதற்கு அனுமதிக்க மாட்டோம், இந்திய ராணுவம் வெளியேறும் என்றார். பாரிஸ் நகரத்திற்குள் உள்ளே 1.6 டன் மற்றும் கூடுதலான எடையுள்ள வாகனங்களுக்கு சாலையோர வாகன நிறுத்துமிடங்களில் ஒரு மணி நேரத்திற்கு கட்டணம் சுமார் ரூபாய் 1600 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண விகிதம் முன்பிருந்ததை காட்டிலும் 3 மடங்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் இன்று நான்காவது நாள் ஆட்டம் தொடங்கியது. இறுதியில் இங்கிலாந்து அணி 292 ரன்னில் ஆல் அவுட் ஆனது. இதனால் 106 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது.